ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நம்ம காசுக்காக ஓடுறோம்ல. காசு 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 காசு, பணம், நகை, காசு, பணம். இந்த காசு இப்போ என் கையில் இருக்குது. இன்னும் 10 நிமிஷத்தில் ஆறு கைக்கு போக போகுது. யாருக்கு தெரியும் சொல்லுங்கள் பார்ப்போம். காசு தான் இப்போ கடவுள். கடவுளுக்கும் மரியாதை கொடுக்குறாங்களோ இல்லையோ, காசுக்கு தான் இப்போ மரியாதை. காசுக்காரனுக்கு மட்டும்தான் மரியாதை. கோடீஸ்வரனாக இருந்தால் அவனை தூக்கி தலையில் வச்சு ஆடும் இந்த சனம். இந்த காசு காசி சி தான் இப்போ என் கையில் இருக்குது. இதுக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் இன்னொருத்தன் கையில் இருந்துச்சு. இன்னும் 10 நிமிஷத்தில் எங்கேயோ போயிடும். அப்படித்தான் காசு, அப்படித்தான் வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிஷமும் அப்படித்தான், ஒவ்வொரு நிமிஷங்களும் அதுதான். பாருங்கள் காசு, இதுதான் காசு. ஆனால் உண்மையான அன்பு, கௌரவம், மான மரியாதை, அதுக்கெல்லாம் இப்போ மதிப்பே கிடையாது. இந்த காசுக்கு ஒன்றுக்கு தான் மதிப்பு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிறேங்க.